ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கேபிள் பெண்டிங்கோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஒரு கேபிளை 90 டிகிரி இருக்க மாதிரி ஷார்ப்பாக நம்ம பெண்ட் பண்ணும்போது அந்த கேபிளில் இருக்கக்கூடிய இன்சுலேஷன் மற்றும் சீத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பெண்டு வந்து ஆகும். அதே நேரத்தில் அந்த ஷீத்தோட உட்புறம் இருக்கிறதும் வெளிப்புறம் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம், அதாவது உட்புறம் பார்த்திங்கன்னா கம்ப்ரஸ்ட் ஆகும், வெளிப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெச் ஆகும். இந்த மாதிரி ஆகும்பொழுது பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. இது வந்து அதனோட இன்சுலேஷன் மட்டும் டேமேஜ் ஆகாது, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அலுமினிய கண்டக்டரோ இல்லைனா காப்பருடைய கண்டக்டரோ ஆகட்டும், இது எல்லாமே டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால தான் வந்து இந்த பெண்டிங் ரேடியஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எந்தெந்த கேபிளுக்கு எப்படி bending radius எடுப்பாங்கன்றதை பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் கேபிள். இந்த கண்ட்ரோல் கேபிளில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து காப்பர் ஸ்டாண்ட்ஸ் தான் இருக்கும். அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை, பெரிய அளவில் ஒன்றும் ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். அதனால் இதனுடைய bending radius பார்த்தீங்கன்னா அந்த கேபிளுடைய அவுட்டர் டயாவை வந்து கணக்கில் எடுத்துப்பாங்க. இன்ட்டு 10ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நமக்கு அதனுடைய bending radius நமக்கு கிடச்சிரும். இப்போ LT கேபிளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய டயமீட்டர் இன்ட்டு 12 எடுத்துக்கிட்டோம். இதுவே Ht கேபிளாக இருந்துட்டுனா அதனுடைய டயமீட்டர் இன்ட்டு 15ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இதுதான் வந்து அந்த டயமீட்டருடைய ரேடியஸ். இப்போ உதாரணத்துக்கு ஒரு LT cable வந்து 10 ஸ்கொயர் mm LT cable இருக்குன்னு எடுத்துக்குவோம். இதனுடைய அவுட்டர் டயா பார்த்தீங்கன்னா 25 mm. அப்போது இந்த LT கேபிளோடைய LT கேபிள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 12 இன்ட்டு அதனுடைய டயமீட்டர்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து 12 இன்ட்டு 25 mm outer dia வந்து அந்த 10 ஸ்கொயர் mmக்கு 25 mm தான். அதனால் 12 இன்ட்டு 25 mmனு போடும்போது நமக்கு 300 mm கிடைக்குது. இப்போ இந்த 300 mm தான் இந்த LT கேபிளோடைய bending ரேடியஸாக இருக்கணும். இதுக்கு கீழே கண்டிப்பாக நம்ம வந்து குறைச்சிடக்கூடாது. இப்படி குறைச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த கேபிள் வந்து டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இந்த தகவலோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.